வணக்கம். இப்போ நம்ம ஆன்மீக ரீதியாக வந்து ஒரு ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இது வந்து மயிலாடுதுறை மாவட்டம் ஸ்ரீ வைத்தீஸ்வரன் திருக்கோவில் வைத்தியநாத சுவாமி ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா சீர்காழியிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும், மயிலாடுதுறையிலிருந்து வந்தீங்கன்னா பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் அமையப்பெற்ற தலமாக இருக்குது. இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா நாலாயிரம் யுகத்துக்கு முன்னாடி தோன்ற ஆலயம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமர் காலத்தில் ராமர் அந்த இது பண்ணாங்கள்ல, ராமாயணம் நடந்ததில்ல, அதுக்கு முன்னாடியே தோன்றிய கோயில் தான் இந்த கோயில். இந்த கோயில் பார்த்திங்கன்னா மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலாக விளங்குது. இந்த குளம் பார்த்திங்கன்னா சித்தாமிர்த நோய் தீர்த்த குளமாக கருதப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு சித்தர்கள் வந்து இந்த குளத்தை சுற்றி தவம் செய்கிறது ஐதீகம். இங்கே வந்து தவம் செய்கிறாங்க. இந்த இரவு நேரங்களில் வந்து பூஜை பண்ணுவாங்க. இங்கே ஒரு முன்பொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து தவம் செய்யும் பொழுது ஒரு சித்தர் வந்து அப்போ வந்து இந்த தவத்தை வந்து பாம்பு, அதாவது தவளை, தவளையை வந்து பாம்பு விரட்டிட்டு வந்து அந்த தவளை வந்து சித்தர் மேலே விழுந்து அந்த தவம் கலைஞ்சிருது. அந்த தவம் கலைஞ்சதுனால அந்த சித்தர் வந்து ஒரு சாப விமோசனம் கொடுத்துட்றாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றளவு கூட இந்த திருக்குளத்தில் மோ அந்த அதாவது பாம்பும் தவளையும் வாழாத ஒரு ஐதீகமாக கொடுத்துட்றாங்க. இந்த ஆலயத்தில் மெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவன் வைத்தியநாதராக விளங்கக்கூடியதாக இருக்கார். நம்ம உடம்புல வரக்கூடிய நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதியும் குணப்படுத்தக்கூடியவர் சிவபெருமான். இவருக்கு பெயர் பார்த்தீங்கன்னாலே வைத்தியநாத சுவாமின்னு சொல்கிறாங்க. இந்த ஆலயம் எப்படி தோன்றுச்சுன்னா முன்பொரு காலத்தில் பார்வதி தேவியும் அதாவது சிவபெருமான் வைத்தியர் வேடத்தில் நம்ம அந்த ஆதி காலத்தில் வேம்படி மரம் வழியாக அவங்க வந்து ஆதி காலத்தில் நடந்து இந்த வழியாக போகும் பொழுது சீர்காழி நோக்கி செல்லும் பொழுது கால்வலி பார்வதி தேவிக்கு ஏற்பட்டு அவங்க ஓய்வு எடுத்த இடம் தான் அந்த வேம்படி மரம். அங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாய் அங்காரக பகவான், அதாவது ஒம்பது கிரகத்தில் மூன்றாவது கிரகம் கிரகமாக விளங்கக்கூடிய செவ்வாய் அங்காரக பகவானுக்கு வந்து அவர் நோய் தீர்க்கிறார். நோய்னா அவருக்கு வந்து வயிற்று வலி, தீராத வயிற்று வலி நோய் வந்ததுனால அவர் ஒரு களிமண்ணை உருட்டி கொடுத்து அதை சாப்பிட சொல்லி நோய் நீங்கி தோல் சம்பந்தப்பட்ட வியாதி, ஸ்கின் டிசீஸ், அந்த வியாதியையும் குணப்படுத்தி இந்த குளத்துல நீராடி சென்றுவா, உன் அனைத்து பிரச்சனையும் தீரும்னு அவர் சொல்கிறாரு. அதற்கு பார்த்தீங்கன்னா அவர் சொன்னபடியே அந்த வைத்தியநாதர் செஞ்சதுனால அவர் செவ்வாய் கேட்குறாரு, எனக்கு வந்து இந்த ஆலயத்தில் ஒரு கிரகமாக நீங்கள் இருக்கிறேன், நீங்கள் அதேமாரி பார்த்தீங்கன்னா வைத்தியராகவும் அம்பாள் மருத்துவச்சியாகவும் இந்த கோயிலில் விளங்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுகோள் இணங்க இந்த ஆலயம் அப்படி தான் பிரசித்தி பெற்று விளங்குது. செவ்வாய் பார்த்தீங்கன்னா திருமணத்தடை, தொழில் தடை, கல்யாண பாக்கியத்துக்காக மெயினாக இங்கே வருவாங்க. அதாவது செவ்வாய்க்கிழமைகளில் காலை ஆறு டு ஏழு பிரம்ம முகூர்த்த ஓரையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் செவ்வாய்க்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடைபெற்று அதாவது நமக்கு பரிகார நிவர்த்தி பண்ணி கொடுப்பாங்க. இது பரிகார நிவர்த்தி ஸ்தலம்னு கூட சொல்லலாம். சிவன் பேர் வைத்தியநாத சுவாமி, அம்பாள் பெயர் தையல் நாயகி. அதாவது செல்வ முத்துக்குமர சுவாமி குழந்தையா இந்த ஆலயத்தில் விளங்குறாரு. அதுக்கப்புறம் கற்பக விநாயகர், செவ்வாய், அங்காரகன் ஒன்பது கிரகத்தில் மூன்றாவது கிரகமாக விளங்கக்கூடியது. அவருக்கு ஆட்டுக்கடா வாகனமும் சிகப்பு துவரை சிகப்பு துணி மலர் கொண்டு, அதாவது சிகப்பு துவரையை வச்சு அன்னதானம் பண்ணுவாங்க. சிறப்பான முறையில் செவ்வாய்க்கிழமையில இங்கே நடக்கும். மறக்காமல் நம்ம M S media zero eight YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதேமாரி ஆன்மீக தகவல் தேவைன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தொடரட்டும்.